ஆமாம், 32 ரூபாலாம் சொன்னான்னா வீட்டுக்கிட்டே கிடக்கிற ஆட்டோ பிடிக்கலாம். இங்கே செலவு பண்ணிட்டு போய் 32 ரூபாய்க்கு ஆட்டோ.
ஓட்ட 25,000 ரூபா அழைச்சிடுறேன் ஒரு ஆடு ஒன்று. அப்புறம் இது மட்டும் என்ன சின்னாடா?
ரெண்டையும் கேட்டா குடி ஆள்ட்டு பையா.
பாத்துட்டு விடு. கிலோ எத்தனைங்க வரும்?
ஐயா அப்படியா 16.
இல்ல இல்ல,
100 200 ஏன் போட்டு பண்றீங்க?
அவர் திருப்பி 4000 நினைக்கணும் தெரியல அவருக்கு ரொம்ப வாங்கி போச்சாரு.
சின்னதில் கட்டலாங்க, 500 போட்டு பண்ணிக்கலாம்.
ஆடு 17 கிலோ ஒரு ஆடு ஒன்று.
அதான் கேட்டேன்.
<laughs>